பீன்ஸ், கரி, வைக்கோல் வெகு காலத்திற்கு முன் ஓர் ஊரில் ஏழை கிழவி ஒருத்தி இருந்தாள். சமைப்பதற்காக ஒரு பாத்திரம் நிறைய பீன்ஸ் வாங்கினாள் அவள். அப்பொழுது பீன்ஸுக்கு கருப்பு பகுதி கிடையாது. முழுமையும் வெண்மை கலந்த பழுப்பு நிறமாக இருக்கும். பீன்ஸை ஒரு பாத்திரத்தில் போட்டாள் அவள். அந்த பாத்திரத்தை அடுப்பின் மேல் வைத்தாள். அடுப்பில் நெருப்பு மூட்டினாள். எரிப்பதற்காக வைக்கோலை அடுப்பிற்குள் நுழைத்தாள். பாத்திரம் சூடேறத் தொடங்கியது. தப்பிக்க நினைத்த ஒரு பீன்ஸ் பாத்திரத்திலிருந்து துள்ளி கீழே குதித்தது. தீயில் எரியாமல் ஒரு வைக்கோல் எப்படியோ வெளியே வந்தது. நெருப்பு துண்டு ஒன்றும் தப்பித்து வெளியே வந்தது. மூன்றும் அருகருகே இருந்தன. எப்படியோ தப்பித்தேன், இல்லாவிட்டால் கூட்டத்தோடு நானும் இறந்திருப்பேன் என்றது பீன்ஸ். என் நிலையும் உன்னைப் போலத்தான். கிழவியை ஏமாற்றி விட்டு வெளியே வந்தேன். இல்லாவிட்டால் இந்நேரம் எரிந்திருப்பேன் என்றது வைக்கோல். என்னைப் போல 20 பேரை அந்த கிழவி அடுப்பிற்குள் போட்டாள். எல்லோரும் இந்நேரம் புகையால் சூழப்பட்டு உயிருக்கு போராடிக் கொண்டிருப்பார்கள். நல்ல வேளை நான் தப்பித்தேன் என்றது நெருப்பு துண்டு. உங்கள் இருவரையும் சந்தித்ததில் எனக்கு மகிழ்ச்சி. இப்பொழுது நாம் என்ன செய்வது என்று கேட்டது பீன்ஸ். நாம் மூவரும் எப்படியோ சாவிலிருந்து தப்பித்தோம். இனிமேல் நாம் நல்ல நண்பர்களாக இருப்போம். பல ஊர்களுக்கு செல்வோம். இனிய அனுபவங்களை பெறுவோம் என்றது வைக்கோல். நெருப்பு துண்டும் பீன்ஸும் இதை ஏற்றுக்கொண்டன. அருகருகே இருந்தபடி மூன்றும் சிரித்து பேசிக்கொண்டே நடந்தன. சிறிது தூரம் சென்றன. அவற்றின் எதிரில் ஒரு ஆறு குறுக்கிட்டது. அதில் தண்ணீர் ஓடிக்கொண்டிருந்தது. மூன்றும் அந்த ஆற்றின் கரையில் நின்றன. இந்த ஆற்றை எப்படி கடப்பது என்று கேட்டது பீன்ஸ். ஆற்றின் நீர் வேகமாக ஓடுகிறது. எனக்கு பயமாக இருக்கிறது என்றது நெருப்பு துண்டு. இதை கேட்ட வைக்கோல், கவலைப்படாதீர்கள், நான் மிக நீளமாக இருக்கிறேன். இக்கரையில் இருந்து அக்கறை வரை ஆற்றின் மேல் நான் படுத்துக் கொள்கிறேன். நீங்கள் இருவரும் என் மேல் நடந்து அக்கறையை அடைந்து விடுங்கள். பிறகு நானும் அக்கறை வந்து விடுகிறேன் என்றது. இரண்டும் அதன் திட்டத்தை ஏற்றுக்கொண்டன. வைக்கோல் நீண்டது. இருகரைகளையும் பிடித்துக் கொண்டு ஆற்றின் மேல் பாலம் போல் நின்றது. நெருப்பு துண்டு மெதுவாக வைக்கோலின் மேல் நடந்தது. ஆற்றின் நடுப்பகுதிக்கு வந்து அது கீழே பார்த்தது. தண்ணீர் சலசலவென்று ஓடுவதைக் கண்டு அஞ்சியது அது. பயத்தால் தயங்கியபடி சிறிது நேரம் அங்கேயே நின்றது. அவ்வளவுதான். நெருப்பு துண்டின் வெம்மை தாங்காமல் வைக்கோல் எரிந்து இரண்டு துண்டுகள் ஆயிற்று. நெருப்பு துண்டு ஆற்று நீருக்குள் விழுந்தது. யூஸ் என்ற சத்தத்துடன் புகை எழுப்பி நீருக்குள் மூழ்கியது அது. இரண்டு துண்டுகளான வைக்கோலும் ஆற்று நீருக்குள் விழுந்தது. ஆற்று நீர் அதை அடித்துக் கொண்டு சென்றது. கரையிலிருந்து இந்த வேடிக்கையை பார்த்து பீன்ஸால் சிரிப்பை அடிக்க முடியவில்லை. ஆ ஆ என்று வயிறு குலுங்கச் சிரித்தது அது. உடனே அதன் வயிறு வெடித்து விட்டது. உள்ளிருந்த குடல் வெளியே தெரிந்தது. வலி தாங்க முடியாமல் வேதனையால் துடித்தது அது. அந்த வழியாக ஒரு தையல்காரன் வந்தான். பீன்ஸ் மீது இறக்கப்பட்டான். தன் கையில் இருந்த ஊசி நூலால் அதன் வயிற்றை தைத்தான். கருப்பு நூலால் அவன் தைத்ததால் இன்றும் பீன்ஸின் வயிற்றில் நீண்ட கருப்பு தையல் காணப்படுகிறது. இது மாதிரி கதைகள் பிடிச்சிருந்தா கொஞ்சம் லைக் பண்ணுங்க, கொஞ்சம் சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க.